வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பன்னெண்டு ராசிகளுக்கும் நான் பன்னெண்டு பரிகாரங்கள் எழுதியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எழுதியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி எழுதியிருக்கேன். இது வந்து பரிகாரத்துக்காகவே தனியாக நம்ம போட்டிருக்கோம். இப்படி ஒவ்வொரு பரிகாரம் ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி ரெண்டு ரெண்டு பேஜ் பரிகாரம் எழுதியிருக்கேன். இதை முத ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் இதை நம்ம சொன்னோம்னா இதுவே அஞ்சு நிமிஷம் ஆகி போயிடும். அதனால் இதை நான் டீட்டெயில்டாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். பன்னெண்டு ராசிக்கு பரிகாரம் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா, கோச்சார பலன்களில் பரிகாரம் சொல்கிறது வந்து இப்போ இருக்கக்கூடிய கடந்த ஒரு ரெண்டாயிரம் ஆயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு அப்புறம் வெளிவந்த நூல்களில் பரிகாரத்தை பற்றி எக்கச்சக்கமாக எழுதியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்குல அவங்க அவங்க சொல்கிறது அது உண்மையாக பொய்யான்றது. இப்போ நான் ஒன்று சொன்னேன் அப்படின்னா அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொல்லுவார். எந்த இடத்துலையும் மூல நூல்களில் பரிகாரத்தை பற்றி பெருசாக கொடுக்கல. இதுதான் உண்மை. அதாவது இப்போ சமீபத்தில் ஒரு பரிகாரத்தை பற்றி என் குருநாதர் சிவதாசன் சார் பரிகாரம் எழுதியிருக்காரு. நான் அதை தான் என் கிளைண்ட்டு கொடுத்துட்ருக்கேன். கீழவளவு சுப்பிரமணியம் சார் எழுதியிருக்காரு, நெல்லை வசந்தன் சார் எழுதியிருக்காரு. இப்படி பல பேர் பல வகையில் பரிகாரங்கள் அவங்கவுங்க பாணியில் எழுதியிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இப்போ நிறைய புக்கு வருது. இப்போ ஒரு கடந்த பத்து வருஷமாக நீங்கள் இப்போ சென்னை ட்ரேட் சென்டர் போனீங்கன்னா ஜோசியம் பரிகாரம்னு நூறு புக்கு இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி பரிகாரம்னு நீங்கள் மூல நூல்களில் தேடுனீங்க, எங்கடா இருந்து எடுத்திருக்காங்க எங்கடா இருந்து எடுத்திருக்காங்கன்னு தேடினீங்கன்னா மூணே புக்கு தான் இருக்குது. ஒன்று ஆயிரத்துக்கு முன்னாடி, அதாவது இது வந்து நாலு பேர் தமிழில் மொழி பெயர்த்திருக்காங்க. இது பாடல் வரியில் இருக்கும். சந்திரகாவியம்ன்ற ஒரு நூல். இது வந்து எம்ஆர் ராதா ஒரு காலத்தில் படம் எடுப்பார். அந்த படத்துலேயே ஒரு ஜோசியர் இந்த புக்கை பற்றி ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்பார் படத்தில். அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் படத்தில் வந்திருக்குன்னா அப்போ இப்போவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுனா ஒரு எண்பது வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த புக்கு சந்திரகாவியம். அதில் பரிகாரத்தை பற்றி எழுதியிருக்காங்க. அதில் கோச்சாரத்தை பற்றி பரிகாரத்தை பற்றி எழுதியிருக்காங்க, அந்த ரெஃபரன்ஸ். அதே மாதிரி தசாரிஷ்ட நிவாரணின்னு ஒரு புக்கு, ஜ தசாரிஷ்ட நிவாரணி. அந்த புக்கு இன்னைக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலும் தெரியாது. அது எங்கேயுமே மார்க்கெட்டில் கிடைக்காது. கடலங்குடி பதிப்பகத்தில் மட்டும்தான் இருக்கும். கடலங்குடி பதிப்பகத்தில் மட்டும்தான் இருந்தது. தந்தை தஞ்சாவூர் சரஸ்வதி மஹாலில் அது இருந்தது. இப்போ அதுவும் கிடைக்குதான்றது தெரியல, அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அதில் கொடுத்த தசாரிஷ்ட நிவாரணியில் கோச்சாரத்தில் ஒரு கிரகம் இப்போ ராகு ஒரு ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருந்தால், லக்கணத்துக்கு எத்தனாவது இடத்துல இருந்தால் பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை எடுத்திருக்கேன். அப்புறம் சப்தரிசி நாடி ஏழு பாகத்துலேயும் முதல் பாகத்தில் குரு வச்சு பரிகாரத்தையும், மூன்றாவது பாகத்தில் ராகு வச்சு பரிகாரத்தையும், நாலாவது பாகத்தில் கேது வச்சு பரிகாரத்தையும், அஞ்சாவது பாகத்தில் கோச் கோச்சார சனியை வச்சு எழுதியிருக்கு. ஸோ இதை எழுதியிருக்கேன். இது ப்ளஸ் என்னுடைய குருநாதர் சிவதாசன் ரவி சார் இப்படி எழுதியிருக்கேன். இந்த பரிகாரம் நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டீங்க ராசி பலனில். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான பரிகாரம். ஸோ இந்த பரிகாரம் இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயுமே கேட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இதை நான் மூணாக பிரிச்சிருக்கேன். ஒன்று, சாமானியனுக்கான பரிகாரம். அது என்ன சார் சாமானியன்? எல்லாமே மனுஷன் தானே. இந்த ச இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்த சித்தாந்தம்லாம் பேசுறதுக்கு இங்கே இடம் இல்லை. இப்போ நான் ஒரு சாமானிய மனிதன். நான் சம்பாதிக்கிறேன்னா என் மனைவி, என்னோட ரெண்டு பசங்க, எங்கள் அம்மா, இவ்வளோதான். அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி, எங்கள் அப்பா, இவங்க தான் வந்து என்னால் பாதிக்கப்படுறாங்க. இப்போ என்னுடைய வருமானம் பாதிக்கப்பட்டால் டைரெக்டாக பாதிக்கப்படுறது என்னுடைய மனைவி, என்னோட ரெண்டு மகன்களும் எங்கள் அம்மாவும் தான். ஸோ நான் ஒரு சாமானியன். இது வந்து சாமானியருக்கான பரிகாரம். இப்போ ஒருத்தவங்க கார் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக வேலை செய்கிறாங்க, அல்லது ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, ஒரு நகைக்கடையில் வேலை செய்கிறாங்கன்னா அவங்க சாமானியர்கள். இவங்களால் அவங்க குடும்பம் மட்டும்தான் பாதிக்கும், பெரிய லெவலில் மாற்றம் கிடையாது. ரெண்டாவது பரிகாரம் தொழிலதிபர்கள். அப்படின்னா தொழிலதிபர்கள்னா தொழில் பண்ணுறவங்க மட்டும் கிடையாது, உயர் அதிகாரிகளும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கான்ஸ்டேபிள், ஒரு எஸ்ஐனா அவங்க சாமானியர்கள். ஒரு எஸ்ஐக்கு மீ கீழே மீறி போனால் ஒரு நாலு கான்ஸ்டேபிள், ஒரு அஞ்சு கான்ஸ்டேபிள் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். இதே ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர்னா ஒரு நாலு ஸ்டேஷனு, அப்போ நாலு இன்ஸ்பெக்டரு, ஒரு பதினாறு சப் இன்ஸ்பெக்டரு, ஒரு நூற்றி இருபது கான்ஸ்டேபிள், ஹெட் கான்ஸ்டேபிள்னு ஒரு நூற்றி இருபது பேர் அவங்க ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸர். ஸோ ஒரு இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருக்கவங்க, சப் இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருக்கவங்களாம் முக்கியமான நபர்கள், தொழிலதிபர்கள் எடுத்துக்கலாம். அதே ஒரு தொழில் பண்ணுறாங்க, ஒரு நாற்பது இருபது பேருக்கு வேலை தராங்க, ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு, இருபது பேருக்கு வேலை தராரு, அல்லது ஒரு தறிப்பட்டறை போட்டிருக்காங்க, இருபது பேர் வேலை செய்கிறாங்க, அல்லது வந்து ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனி வச்சிருக்காரு, அங்கே ஒரு இருபத்தஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க. இல்லை அப்படின்னா ஒருத்தர் பிரிண்டிங் மிஷின் வச்சிருக்காரு, பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சிருக்காரு, அங்கே ஒரு இருபது பேர் வேலை செய்கிறாங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் துணி கடை வச்சிருக்காரு, அங்கே ஒரு பதினஞ்சு பேர் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களாம் தொழிலதிபர்கள். ஏன்னா இவங்க நேரம் கெட்டுச்சுன்னா குறைஞ்சது ஒரு இருபது பேர் டு இருபத்தஞ்சு பேருக்கு அந்த தாக்கம் இருக்கும். அவங்களுக்கான கொஞ்சம் விசேஷமான பரிகாரங்கள், கொஞ்சம் பலம் அதிகமான ஒரு பரிகாரங்கள். அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக காத்திருக்கவங்க. அது என்ன சார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக காத்திருக்காங்கன்னா, இப்போ ஒருத்தர் ரெண்டு வருஷமா பொண்ணு தேடுறான், பொண்ணே கிடைக்கல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது கல்யாணம் ஆகுமா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது எனக்கு கல்யாணம் நடக்குமா? மூணு வருஷமா கல்யாணம் ஆகி குழந்தைக்கு ட்ரை பண்றாங்க, இல்லை ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்றாங்க, தள்ளி தள்ளி போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயாவது எனக்கு குழந்தை கிடைக்குமா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எனக்கு ஒரு அமைப்பு கிடைக்குமா? ஒரு ரெண்டு வருஷமா நீட் எக்ஸாம் எழுதுறாரு, இந்த தடவை லாஸ்ட் எக்ஸாம், இந்த எக்ஸாம்லயாவது நான் பாஸ் ஆகணும். குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுறாங்க, இந்த வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் பாஸ் ஆகணும், இந்த வருஷம் நான் பாஸே ஆகணும். யூபிஎஸ்சி எக்ஸாம் இந்த வருஷம் நான் பாஸே அப்ப கண்டிப்பா பாஸ் ஆகணும். இந்த மாதிரி பணம் கொஞ்சம் கொடுத்துருக்கேன், இந்த வருஷமாவது அது திரும்ப வரணும். ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. வழக்கு ஒன்று ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கு, அந்த வழக்கில் நான் எப்படியாச்சும் வெற்றி அடையணும். கல்யாணம் ஆயிட்டு தப்பான வரனை தேர்ந்தெடுத்துட்டா அதனால டைவார்ஸ் ஆயிடுச்சு, மறுமணம் இந்த வருஷமாவது நடக்கணும். இல்லை கல்யாண வழக்கு டிவோர்ஸ் வழக்கு நடந்துட்டு இருக்கு, எனக்கு இந்த வருஷமா டிவோர்ஸ் கிடைக்கணும். அதே மாதிரி நான் இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவாக இருந்தேன், மாவட்ட செயலராக இருந்தேன், எனக்கு பதவி போயிடுச்சு, திரும்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் அதை பிடிச்சே தீரணும், இந்த வருஷமாவது திரும்ப நான் அந்த இழந்த பதவி அடைக்கணும்ட்டு ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக காத்திருக்காங்க. இப்போ ஒருத்தன் வந்து கடன் வாங்கியிருக்காங்க, இப்போ ஒரு தொழிலதிபர்கள் கடன் வாங்குறாரு, இந்த கடனை இந்த வருஷத்துல அடைச்சிருன்ற ஒரு குறிக்கோளோட ஓடுறாங்க பாருங்க. அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு காலத்தால் காலத்தால் நிராகரிக்கப்பட்டு நல்ல காலத்துக்காக ஏங்கி கொண்டிருப்பவர்கள் அப்படின்னு மூணாக பிரிச்சிருக்கேன். இப்போ ஏன் சார் தொழிலதிபர்களுக்கெல்லாம் விசேஷ பரிகாரம் அப்படின்னா, அவங்களுக்கு கொஞ்சம் கெட்ட சக்தியினுடைய தாக்கம் வரும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கடகராசினா அஷ்டம சனி ஒன்பதுக்கு போறாரு, அது நல்லது. ஆனால் ராகு ஒன்பதுலேருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றாரு, அது கெட்டது. அப்போ அதை வந்து ஒரு சாமானிய மக்களுக்கு ஒரு வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போனாலே அவன் தாங்கிப்பான். இதே ஒரு தொழிலதிபர்களுக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது அப்படின்றதுனால கொஞ்சம் சக்தி வாய்ந்த பரிகாரம் சொல்கிறேன். இதை சாமானிய மக்கள் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. இப்போ சாதாரண காய்ச்சலுக்கு டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி போதும். இதே மலேரியா காய்ச்சல்னா அதுக்கு தனி மாத்திரை சாப்பிடணும், டைஃபாய்டுனா அதுக்கு தனி மாத்திரை சாப்பிடணும், இது இன்ஃப்ளூயன்ஸா ஃபீவர்னா அதுக்கு தனி மாத்திரை சாப்பிடணும், அதே மாதிரி இந்த சிக்கன் குனியானா அதுக்கு தனி மாத்திரை சாப்பிடணும். இப்போ இந்த காய்ச்சல்லே வேறுபாடு இருக்கிற மாதிரி நீங்கள் சாமானியர்கள் சாமானியர்கள் சொல்கிற பரிகாரத்தில் எந்த செலவும் இருக்காது. மீறி போனால் மாதம் நூறுரூவா, சாதாரண நூறுரூவா செலவு வரும். பட் இந்த விஐபி சொல்கிற பரிகாரம் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் வரும். அதில் பத்து பைசா கூட பாலாஜிக்கு நேரடியாக வராது. அதை நீங்கள் தைரியமாக நம்பலாம். எந்த காலத்துலேயும் என்கிட்ட நேரடியாக ஜாதகம் பார்த்தவங்ககிட்ட கூட எனக்கு ஐயாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, இந்த கோயில் இவரை போய் பாருங்களா நான் சொன்னதே கிடையாது. என்றைக்கும் பரிகாரம் தான் சொல்லணுமே தவிர அதை வச்சு கம் சம்பாதிக்கூடாதுன்றதை என் குருநாதர் சொன்னது. இதை நான் பல இடத்துல தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். என் வீடியோ மட்டும் எல்லாரும் நீங்கள் மட்டும் பார்க்க மாட்டீங்க, என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களும் தெரியும் நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பரிகாரம் இது வந்து நீங்கள் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஜாதகம் ஃபீஸ் கொடுத்து பார்த்தா என்ன கிடைக்குமோ அதே பலன் இதில் கிடைக்கும். அவ்வளோ சூப்பரான பரிகாரம் எழுதியிருக்கு. ஏன்னா பலன்கள் இப்போ பன்னெண்டு ராசியில் ஆறு ராசி கல்யாணம் ஆகிற மாதிரி இருக்குன்னா, கல்யாணம் ஆனவனுக்கு அப்புறம் ரெண்டா கல்யாணம் ஏற்படுமா? கல்யாணம் ஆகி நாலு மாதம் பிறந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகுமா? இல்லை ஒரு டென்த்து படிக்கிற பையனுக்கு கல்யாணம் ஆக முடியுமா? ஆனால் அது வந்து கல்யாணம் ஆகும் அப்படின்னா அது அந்த கல்யாணத்துக்கான காலம் இருக்கவங்களுக்கு தான் அது ஆகும். ஆனால் இந்த பரிகாரன்றது எல்லாருக்கும் பலிக்கும். இந்த பரிகாரம் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு டாக்டர் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சரியாக கண்டுபிடிக்க தெரியலனாலும் அவன் நீங்கள் என்ன பிரச்சனை உங்கள் வாயால் சொல்கிறீங்களோ அதுக்கு சரியான மருந்து கொடுத்து அந்த பிரச்சனை சரியான போதும். அந்த மாதிரி இந்த பரிகாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேறு எந்த இடத்துலையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ரொம்ப மெனக்கெட்டு பழைய மூல நூல்களை எடுத்து கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து நாள் இந்த பரிகாரத்துக்கு மட்டுமே மெனக்கட்டினேன். rasi palan எடுக்கிறதுக்கு நான் ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் எழுதினேன் அப்படின்னா, ரெண்டு நாள்னா டெய்லியும்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கிடையாது. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் பார்ப்பேன். ஒரு அஞ்சு மணிக்கு மேலே சாப்பிட்டு நான் காலை ஒரு நாளைக்கு ஆறு அப்பாயின்மெண்ட் தான் பார்ப்பேன். காலைல ஒரு எந்திரிக்கிறதே பதினோரு மணி தான் எந்திரிப்பேன். பன்னெண்டு மணிலேருந்து மூணு வரைக்கும் பார்ப்பேன். அப்புறம் மூணு மணிக்கு சாப்பிட்டு திரும்ப நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பார்ப்பேன். அவ்வளோதான், ஆறு ஜாதகம் தான் பார்ப்பேன். ஆறு மணிக்கு மேலே சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பையனோட வெளில போயிட்டு ஒரு எட்டு மணிக்கு உட்காந்தோன்னா ஒரு மூணு நாளைக்கு ஒரு rasi palan எழுதினேன். எப்போ நவம்பர் தீபாவளி முடிஞ்ச உடனே நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட நான் ஒரு இருபது நாள் எழுதினேன் அப்படின்னா இந்த தஸ் இந்த பரிகாரத்துக்கு மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு பரிகாரம் எழுதினேன். ஒரு ஒரு பரிகாரத்துக்கு நாலு மணி நேரம் டு மூணு மணி நேரம் மெனக்கெட்டுருக்கேன். நான் சொல்கிறது என்னமோ ரெண்டு நிமிஷத்தில் சொல்ல போகிறேன், ஆனால் அதுக்கு பின்னாடி நான் செஞ்ச உழைப்பு பெருசு. ஸோ இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு உண்டான பரிகாரம் வரும் அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எனக்கு ஒரு பேமெண்ட் கொடுத்து ஜாதகம் பார்த்து அவங்க சொல்கிற பரிகாரத்தை விட நான் ஃப்ரீயாக சொல்கிற பரிகாரம் பலிக்கும். இது உண்மையா இல்லையான்றதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் அப்போ நீங்களே உணர்வீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வீடியோ பார்க்கும்பொழுது நம்பிக்கையோட பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் அடுத்ததாக மேஷராசி வீடியோ வரும், மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.